எதையும் சமைத்த உடனேயே சாப்பிடுவது நல்லது. ஃப்ரிட்ஜில் வைத்துச் சூடாக்கிச் சாப்பிடுவதைத் தவிர்க்க வேண்டும். உணவில் அவ்வப்போது கீரையைச் சேர்த்துக் கொள்ள வேண்டும். என்றேனும் ஒரு நாள் முழு உண்ணாவிரதம் இருங்கள். உணவுக்குப் பதில் காலை, மதியம், மாலை, இரவு காய்கறி சூப், பழரசம் மட்டும் சாப்பிடலாம். காப்பி பழக்கத்திற்கு டாட்டா சொல்லுங்கள். எதையாவது குடிக்க வேண்டும் எனத் தோன்றினால் ரெஷ் ஜூஸ் குடிக்கலாம். பொரித்த உணவுப் பண்டங்கள் உடலுக்குக் கெடுதல். உங்கள் உணவிலிருந்து அவற்றை விலக்கி விடுங்கள். வாரத்தில் ஏதாவது ஒரு நாள் காலை டிப்பனுக்குப் பதிலாக பழங்கள் மட்டுமே சாப்பிடுங்கள். மதியம் வரை வேறு எதுவும் உண்ணாமல் மதிய உணவு அருந்துங்கள். டயட்டில் இருக்கிறோம் என்பதற்காக உணவை தியாகம் செய்யாதீர்கள். சாப்பிடாத வேளைகளில் பழங்கள் அல்லது வெஜிடபிள் ஜூஸ் அருந்தலாம். காப்பி, சோடா, கோலா ஆகிய பானங்களை அருந்த வேண்டாம். நார்ச்சத்துள்ள காய்கறிகள், பழங்கள் உங்கள் மெனுவில் இடம்பெறட்டும். உப்பை அளவாகப் பயன்படுத்துங்கள். குழந்தைகளுடன் குழந்தையாக மாறி விளையாடுங்கள். உங்கள் குழந்தை பருவம் நெஞ்சில் நிழலாடுமே. அது அல்லவா ஆனந்தம்? காய்கறிகளை வறுப்பதோ பொரிப்பதோ கூடாது. வேக வைப்பதே சிறந்தது. சமைக்கும்போது உருளைக்கிழங்கு, வெள்ளரிக்காய், கேரட், தக்காளி ஆகிய காய்கறிகளின் மேற்புறத்தோலை நீக்க வேண்டாம். கழுவி வெறுமனே சுரண்டிப் போட்டால் போதும். நீங்கள் உண்ணும் உணவில் தேவையான கலோரிகள், புரதச்சத்து ஆகியவை இருக்கும்படி பார்த்துக் கொள்ளுங்கள். அதற்கேற்றவாறு உங்கள் உணவை திட்டமிடுங்கள்.